நிற்கணும். இது எவ்வளோ லோகேஷ் கனகராஜ்லாம் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிப்பாங்கன்றதெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன், தெ தெரியுது. ஏன்னா அந்த முகத்தில் அந்த சி அந்த என்னது பிரேமுக்குள்ளே உக்கார வைக்கிறதுன்றது எவ்வளோ சங்கடமான விஷயம். ஒரு இன்ச்சு ஏற்றுனா மேலே தெரியுது, ஒரு இன்ச்சு ஏற்றுனா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ், அது இப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைக்கு சிக்கலுக்கு இடையில தான் ஒரு தன்னுடைய இது என்ன நான் சொல்கிறதுனா, இதுக்கெல்லாம் நம்ம மெனக்கடுறதுனால நம்ம என்ன பேச வந்தோன்றதையே மறந்துடுறோம். அதுதான் பெரிய இதில் சிக்கலாக இருக்கிறது. அது இல்லாமல் அதில் இந்த சினிமாவில் ஒரு ப பார்க்கும்போது அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு அது இது சொல்லிட்டு அந்த பெரிய பெரிய குழல் விளக்குகள்லாம் மூஞ்சிக்குள்ளே எரிய வச்சு எரிய வச்சு உடம்பை வந்து சின்ன பின்னமாக்குற ஒரு விஷயங்கள்லாம் அது கனவு தொழிற்சாலை மட்டும் இல்லை, பயங்கரமான எரி தொழிற்சாலைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தான் அழகுகளை பதிவு பண்ணுறது. அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறதையும், இந்த மழை அழகும், இந்த குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலை என்கிற அந்த பரப்புகளை அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பார்க்கும்போது மிக இதுவாக இருக்குது. அது அது வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயம்னு இன்றைக்கி நினைக்கும் போது, ஆனால் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான். நம்ம சிந்தனை எவ்வளோ விஷயங்களை நம்ம தவறு விடுறோம், அந்த பிரேமுக்குள்ளே கொண்டு வர்றலன்றதுனால அது தவறி போகுதுன்றது தான் எனக்கு. நான் வாழ்க்கை சில விஷயங்களை நிதானமாக தானே புரிய வைக்கும். எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டா அதில் அதுக்கு என்ன மரியாதை இருக்குதுன்றது தான் ஒரு விஷயம். நான் இன்றைக்கி என்ன பேச வந் பேச வந்தேன்னா, நான் லோகநாதன்ற ஒரு தொல்பொருள் ஆய்வாளர், எழுபத்தஞ்சி வயசு அவர் இன்னைக்கு ஒரு அவார்டு தூரன் பெரியசாமி தூரன் அவார்டுன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கினதா நான் பதிவில் பார்த்தேன். நான் ஜெயமோகன் ஐயாவெல்லாம் பேசினார், வாழ்த்தி பேசினார். அதெல்லாம் பா பார்த்தது நல்லா ச பதினாறாம் தேதி நடந்த நிகழ்ச்சி இன்றைக்கி செலவில்லாமல் யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணதுனால இன்றைக்கி எனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா யூடியூப்பில் தான் அது பதிவேற்கிற நல்ல விஷயங்களை பதிவேற்றிருக்கிறாங்க. பதிவேற்றதை பார்க்கறதுனால எனக்கு வந்து ஜெயமோகன் இன்றைக்கி பரிச்சயமாக ரொம்ப நெருக்கத்தில் பார்க்குற ஒரு மனுஷனாகவும், அப்புறமா எஸ்ரா என்ற சொல்லக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன் ரொம்ப நெருக்கத்தில் ப பா பார்க்கக்கூடிய மனுஷனாகவும், பவா அண்ணன் திருப்பு திருவண்ணாமலை அவ்வளோ அவர் ஒன்றும் பா பார்க்குற முகம்தான், திருவண்ணாமலை தான். இருந்தாலும் வேலையினுடைய நெருக்கடி, வேலை நிமித்தமாக நம்ம இருக்கிறதுனால அவங்களெல்லாம் பார்க்கவே முடியாது. ஆனால் அவங்களாம் யூடியூப்பில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். சா வெங்கடேசன் சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு லட்சம் பிரதிக்கு மேலே தாண்டி விற்கிற வேல்பாரிங்கிறது வேல்பாரிங்கிற ஒரு சாதனையாளரையும் பார்க்கும்போது நாலு பிரதி விற்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு ப இருக்கிற இந்த காலத்தில் ஒரு லட்சம் பிரதியை தாண்டி வா போட்ட ஒரு மனிதரை பார்க்கும்போது எவ்வளோ அதிசயமாக இருக்கும். ஆனால் அது அதுக்கான உழைப்புகள், செதுக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அது இயக்கமாக செயல்படுறது, அதனுடைய அதனுடைய சாராம்சங்கள், அதை எடுத்து போய் சேர்க்கறதெல்லாம் வெ பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி நாவல்களை நான் எப்படியும் ஒரு சாதாரணமாக ஒரு ரெண்டாயிரத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் பத்தாயிரம் புக்கு படிச்சுக்கிறேன், எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல. நான் அந்த பத்தாயிரம் புத்தகங்கள் படித்திருக்கிறேன்றதெல்லாம் எனக்கு ஒன்றுமே அவர் நகைச்சுவையாக என்னுடைய மேல் மேல் இருக்கிறவர் சொன்னார், ஏன்பா அது இந்த பத்தாயிரம் புக்கே படித்தேன், ஒரே ஒரு புக்கு படித்தா போதுமே, ஒரு புக்கு படித்த எல்லாமே ஒரு புக்கில் தான் அடங்குது, அது சத்தியம்ன்ற ஒரு விஷயத்தை தான் விஷயத்தில் தானே அடங்குது தான். அதான் விரித்து சுருக்கி பார்க்கறது தானே வாழ்க்கை. அதை அவ அதுக்காக தான் ஒரு மருத்துவம் படித்து எனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இயற்கை வைத்திய முறை படித்து மாஸ்டர் ஆஃப் அக்குபஞ்சர்னு சொல்லிட்டு சீன வைத்திய முறையை படித்து எனக்கான ஒரு சான்றிதழை வாங்கி வச்சுக்கினேன். அதே இலக்கியத்துறையில் இது அதை படிக்கும்போது அதை தாண்டி அதை சார்ந்து போகும்போது எனக்கு ஓரளவுக்கு சைடு எக்கனாமிக்கலாக அது நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு. ஒரு தொழிலாளியாக இருந்து ஒரு ம இயற்கை மருத்துவனாக மாறி இந்த ரெண்டுத்துக்கும் இடையில அப்போ இன்றைக்கி வந்து ஒரு நிதி நிதி நிறுவனம் நடத்துகிற அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கிறது இந்த படிகள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் இந்த வாழ்க்கையில் நான் இன்றைக்கி இந்த ந இந்த சூழலில் இருக்கிறேன்னா சில வெற்றிகளும் பல்லாயிரம் தோல்விகளும் அடைஞ்சிருக்கிறேன். அதுதான் ஒன்று. இன்றைக்கி மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன் படம் பார்த்தேன் மேற்கு தொடர்ச்சி மலையில் நடக்கிற ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து ஒரு நல்லவன் நல்லவன்ற அடையாளத்தில் இருக்கிறவன் வாழவே முடியாதுன்ற மாதிரி இல்லை, அது மாதிரியான ஒரு கதை. அது ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு நிலத்தை வாங்கி நிலத்துல சிக்க நிலத்தில் வாங்குறதுல ஏற்படுற சிக்கல்கள் சிக்கல்களை தாண்டி அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணி விவசாயத்தில் ஏற்படுற இழப்புகள் இழப்புகளை தாண்டி ஒரு சின்ன சிக்கலில் நிலத்தையே விற்கிற சூழல், அப்புறமா அதே நிலத்துக்கு ஒரு காவல்காரனாக போய் உக்காடுற ஒரு நல்லவனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எவ்வளவு வலிக்கிறது அவனுடைய. இன்னைக்கு அதே சூழ்நிலை ஒரு கமிஷன் பண்ணி அவன் பேரலாக ஒரு ஒரு கேரக்டர் ஒரு கமிஷன் வியாபாரத்தை பண்ணி அப்புறமா ஒரு இது நில நில இதை பண்ணி அப்புறமா சொந்தமாக லாட்ஜி கட்டி மர உரக்கடை வச்சு எல்லாத்தையுமே பே பேலன்ஸ் பண்ணி அவனுக்கு விட மேலே போகிற ஒருத்தன் கீழே இருக்கிற ஒருத்தன்றதை ரெண்டு கேரல் பே பே பேரலாக பண்ண நான் இது என்ன விஷயம்னா, இதில் எந்த இடத்துல தப்பு நடந்துக்குதுன்னா ஆய்வு பண்ண வேண்டியதாக போச்சு. நான் ஏன்னா நான் அந்த இவன் இவனுடைய அந்த கேரக்டர்லேயும் அந்த விவசாய கேரக்டர்லேயும் நான் இருந்திருக்கிறேன். இந்த பக்கம் இது இந்த பக்கமும் மேலேயாவும் மேலே இருக்கிற கேரக்டரையும் தப்பு சொல்ல முடியாது. நான் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிறேன். அதுதான் ஒரு விஷயம். நான் வந்து இந்த பக்கம் நிதி நிறுவனமும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, தொழில் தொழிலும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதில் எதுனா அந்த பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் அந்த சாதாரண அவனுடைய நிலத்திலேயே அவனை ஒரு செக்யூரிட்டியாக உட்கார வைக்கிற கால சூழல். அவன் நூறு பர்சன்ட் நல்லவன் நல்லவன்ன்றதான், நல்லவன் வாழவே முடியாதான்றதான் என்னுடைய எத்தனிப்பு எத்தனிப்பு இது வந்து நல்லவனாக இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் அவன் எந் எந்த இடத்துல நாம் தப்பு செய்கிறோம்ன்றத ஒரு நல்லவன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் நல்லா நல்லவனாக இருப்பான் நல்லவனாக இருப்பான். ஏன்னா அந்த புள்ளி வந்து நம்ம சேர்த்த சேமிப்புகளை நம்ம மறந்து போகிறோம். ஆனால் நம்ம வாங்கின கடனை எப்பவுமே மறந்து போயிடக்கூடாது. மறந்து போயிட்டோம்னா அது வந்து சாதாரணமாக ஒரு ராஜான்ற ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினார் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்குது வட்டி, அபராத வட்டி. இது இத்தனைக்கும் நான் வந்து யாரும் நஷ்டப்படக்கூடாதுன்னு பத்து ரூபா வட்டியில் மாட்டினவங்கள ரெண்டு ரூபா வட்டிக்கு கொடுத்து தான் நான் வந்து சரி பண்ணேன். நான் நகையை வச்சு தான் இருக்கிறேன். நான் ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு இருக்கிறேன். அவ அவருடைய ரெண்டு பர்சன்ட் சதவீத வட்டியை கூட்டினாவே இன்றைக்கி அறுபது மாதத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இங்கே எங்கு தவறு நடக்கிறது என்கிறத மனித இனம் புரிஞ்சிக்கினா நல்லவனாக மட்டும் இல்லை வல்லவனாகவும் வாழலாம்ன்றது தான். நீங்கள் வந்து நான் சொல்கிற என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கொஞ்சம் கணக்கு போட்டது தான். கணக்கு சரியாக போட்டதுனால தான் நான் இன்றைக்கி கொஞ்சம் பொருளாதாரம் என்ன வாழ்க்கை சூழல் நம்மளை எங்கே போய் நிறுத்தும்னு கடவுளுக்கு தான் தெரியும். நமக்கு இருக்கிற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம் தான் நம்மளுடைய மூலதனம் இந்த பா பார்த்துட்டு யாருக்கும் எது எந்த தீங்கும் செய்யாமல், யாரையும் நஷ்டப்படுத்தாமல், நம்மளையும் நஷ்டப்படுத்திக்காமல். நான் எங்கள் அப்பா தான் அடிக்கடி சொல்லுவார், நல்ல நல்லவனும் வாழ்கிறதில்ல கெட்டவனும் வாழ்கிறதில்ல, நல்லதுக்கும் ந கெட்டதுக்கு நடுவில் நான் நடக்கிறான் பாரு அவன் தான் வாழ்கிறான். அதில் வந்து கெட்டதை அதிகமாக சேர்த்துக்கூடாதுன்றது தான் என்னுடைய பாரம்பரிய பாரம்பரிய அறிவுரைன்னு நினைக்கிறேன், மரபு. இதை இதை மீறாமல் என்னுடைய வாழ்க்கையை செவ்வனவே முடிப்பேன் என்று உறுதி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.